வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களே, உங்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மகிழ்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கிறது. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போதான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே, பயனுள்ள தகவல் தெரிந்து கொள்ள முடியும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தொடங்கியிருக்கிறது. இது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் அப்படின்னே கூட சொல்லிவிடலாம். ஜூன் முதல் தொடங்கும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு அறிவிப்பானது வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் அதற்கான பணிகள் தொடங்கிவிட்டதாக தமிழக அரசும் அறிவித்துள்ளது மக்களே. தற்போது வரை தமிழகத்தில் 2,24,19,359 ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் உள்ளது. இதையடுத்து மகளிர் உரிமை தொகை திட்டம், அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்னர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் தங்களை பிரித்து கொண்டு ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பிக்க தொடங்கிய நிலையில புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்குவது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது மக்களே. இதையடுத்து தான் மீண்டும் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி நடந்து வந்தன. தற்போது வரை புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு கேட்டு 2,40,000 பேர் விண்ணப்பித்திருக்கிறாங்க அப்படின்ற தகவல் நமக்கே கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த 2,40,000 பேருக்கு பல மாதங்களாகவே புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. இதில் ஒரு சிலருக்கு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் ஒப்புதல் ஆகிவிட்டன என்று குறுஞ்செய்தி மட்டுமே அனுப்பி வருவதாக தகவலானது வருகிறது மக்களே. இதையடுத்து தான் அவர்களுக்கு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கும் நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலும் தொடங்கிவிட்டது. இதனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்னர் இவர்கள் அனைவருக்குமே புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கலாம் என்று தமிழக அரசு திட்டமிட்டு வைத்திருந்தது. இதையடுத்து தான் ஜூன் மாதம் முதல் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்று இப்பொழுது தமிழக அரசு கூறியிருப்பதாக தகவலானது ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. இது தொடர்பாக அரசு அதிகாரி ஒருவர் தேர்தல் முடிந்த பின்னர் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பித்தவர்களுடைய மனுக்கள் மறு ஆய்வு செய்யப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறார். பின்னர் தேர்தல் நடைமுறைகள் அனைத்துமே ஜூன் மாதம் 5ஆம் தேதி முடிந்த பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறார் மக்களே. அதே போல ஸ்மார்ட் ரேஷன் கார்டு தொலைந்தவர்களுக்கும் திருத்தம் கோரி விண்ணப்பம் செய்தவர்களுக்கும் புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் தடையில்லாமல் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உயர் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இது மகிழ்ச்சியான தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.